இது தாண்டா சொர்க்கம். இதை பார்க்க தானே தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம் நம்ம. எனக்கு இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது இங்கே தங்கிடலாம் போல இருக்குதுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ட்ரீம் ட்ராவலர் பேசுகிறேன். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா Kerala வில் இருக்கிற மினி கோவான்னு சொல்கிற வர்க்கலாக தாங்க போயிட்டுருக்கோம். தினம் ஒரு நைட்டு ஒரு 8 மணிக்கு சேலம் ஜங்ஷனில் ட்ரெயின் ஏறணும். காலைல ஒரு 8 மணிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா வர்க்கலா சேவரி ஸ்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரீச் ஆகிட்டோம். நாங்கள் ட்ரெயின் இறங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சரியான கூட்டம். சரி, அதையும் தாண்டி இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஷனை விட்டு வெளியே போயிட்டு இருந்தோம். வெளியே போனோன்னே பார்த்தீங்க அப்படின்னா வர்க்கலா பீச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பஸ் இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் வர்க்கலா பீச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ நிறைய பஸ்ஸெல்லாம் நின்றுட்டு இருந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ கேட்டதுக்கு ஏகப்பட்ட ரேட்டு சொன்னாங்க. சரி, இப்போ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸுக்கே பார்த்தீங்கன்னா அப்படின்னா புக் பண்ணி புக்கில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறி போயிட்டு இருந்தோம் பீச்சுக்கு. பீச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அது 1 கிலோமீட்டருக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா நம்மளை இறக்கி விட்ருவாங்க. 1 கிலோமீட்டருக்கு முன்னாலே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இறங்கி நடந்து உள்ளே போயிட்டு இருந்தோம். உள்ளே போகிற பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருந்துச்சு அங்கே இருக்கிற பிளேஸ்லாம். சரி, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 1 கிலோமீட்டர் நடந்தால் அப்படியே உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பீச்சுக்கு பக்கமாக வந்துட்டோம். பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்க அப்படின்னா சண்டே அது மாதிரி நிறையா பேர் நிறையா இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்களும் சரி அதெல்லாம் தாண்டி விட்டு இறங்குங்க. பீச்சில் இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாங்கியன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி Kerala வில் நிறையா பீச் ஓரமாக பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல இருந்துச்சு. இந்த மாதிரி பிளேஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சரி நாங்களும் பார்த்துட்டு அப்படியே பீச்சில் இருக்கிற ஃபாரினர்ஸு பீச்சில் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னும் உள்ளார நாங்கள் போயிட்டே இருந்தோம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பிரிட்ஜை பார்த்தீங்க அப்படின்னா கழட்டி வச்சிருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து நாங்கள் கிளம்பியிருந்தோம். இது வரைக்கும் நாங்கள் யாருமே போயிட்டு வந்தது அது யாருமே சொல்லவே இல்லை. வீடியோஸில் நிறையா வீடியோஸில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் யூடியூப்பில் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி போனோம். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோன்னே தான் பார்த்தோம் மினி சொர்க்கமே அங்கே இருக்குதுங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரினர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக தான் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருந்தாங்க. சரி, அதை பார்த்தோன்னே பசங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியாகி நாங்களும் கிளம்புறோன்னு சொல்லிட்டு உள்ளார ஓட ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு பின்னாலே ஒரு ஃபாரினர்ஸ்க்கு அப்போ தான் குளிக்க கிளம்பிட்டு இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இவனுங்களும் குளிக்கிறதுக்கு ஓடிட்டாங்க. சரி, இவனுங்கெல்லாம் குளிக்க போகிறாங்க, நாம் எப்படா போகிறோன்னு சொல்லிட்டு இப்படியே நின்றுட்டு இருக்கும்போது தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரினர்ஸ் இப்போ தான் நான் ஓரளவுக்கு நல்லா பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் உங்கள் வீடியோவெல்லாம் கவர் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நான் குளிக்க போயிருந்தேன். குளிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ரூம் தேடி பார்த்தீங்க அப்படின்னா அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். போகிற வழியில பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கு மேலே சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுல் வியூ கடலோட வர்க்கலா பீச்சோட ஃபுல் வியூ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு மேலேருந்து பார்த்தோம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு, கிடச்சிது. இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டோம். சாப்பிட போனோம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சொல்ல முடியல, 4 பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே எங்களுக்கு 500 ரூபா ஆச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வர்க்கலா கிளிஃபில் சரி பகலில் ஒரு டைம் நடந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நடந்துகிட்டு இருந்தோம். நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பொருள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அருமையாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விலை அதிகமாக தான் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரே ஒரு நான் ரொம்ப நாளாக ஆன்லைனில் பார்த்துட்டு இருந்த ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி இருக்கும், தோலில் போட்டிருக்குது. அதை பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கி வச்சுருந்தேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா இதை சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஃபாரினில் இருக்க மாதிரி நிறைய ஜுவல்ஸ் அந்த மாதிரியெல்லாம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கிட்டு நாங்கள் பீச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெண்ட் பண்ணிட்டு நிறைய இடம் சுற்றி பார்த்துட்டோம். ஈவினிங் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்னும் நிறைய கூட்டம் வந்துருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சு நைட் கிளிஃப் பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் பீச்லேயே படுத்து தூங்கியிருந்தோம். எங்கேயுமே ரூம் கிடைக்காதனால ரூம்லாம் ஜாஸ்தியாக சொல்லியிருந்தாங்க. நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் செம்மையாக வைப் பண்ணலான்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஏகப்பட்ட பேர். எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே தங்கிடலாமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் வீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கே போகாமல் கேரளாலேயே படுத்துடலாமோன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா இருந்தேன். ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் வைப் பார்க்குறதுக்கோசரம் நிறைய வந்திருந்தாங்க. நிறைய சீ ஃபுட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடலில் இருக்கிற எல்லா உயிரையும் நான் அப்படியே சாப்பிட்லான்லாம் இருந்தேன். ஆனால் பட்ஜெட் தான் எங்ககிட்ட ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதெல்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட நாங்கள் வெறும் 1500 ரூவா தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியே பார்க்கல இந்த மாதிரி இடம்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சுற்றின இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் உங்ககிட்ட வீடியோவாக காமிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நாங்களும் சரி டைம் ஆச்சு, எங்களுக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நாங்களும் ட்ரெயின் ஏறி இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்காம இருக்கீங்க. ஓகேங்களா? Thanks for watch.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.